உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு என்ற மனித நேயத்துடன் தினந்தோறும் அன்னதானம் செய்து வரும் ஃபாதர் ஃபவுண்டேஷன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் மனிதநேயர் தெய்வத்திரு ப. துவாரகநாதன் அவர்களின் துணைவியார் D.ரமணி அவர்களின் 72ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு சட்ட ஆலோசகர் SK. நவாஸ் மற்றும் ட்ரஸ்டி J.ஹரிஆனந்த் அவர்களின் வழிநடத்தலின் பேரில் செயலாளர் சேவரத்தினா உதவும் தேவதை திருமதி செல்வாம்பிகை பாலாஜி தலைமையில் நிறுவன தலைவர் டி. பாலாஜி முன்னிலையில் ஆவடி மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு கடும்படி சின்னம்மன் ஆலயத்தில் அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நியூஸ் தமிழ் தலைமை நிருபர் அமுதா அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக தலைமை நிருபர் உங்கள் அமுதா.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.